வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை வந்து நம்ம இப்போது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுங்க வந்து. கொஞ்சம் சில பல வேலையில் ஒர்க்கு இருந்ததுனால நம்மளால் வர முடியல. ஸோ இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்குது. இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்து குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை வந்து வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இங்கே கண்ணுங்கள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கண்ணுங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம சந்தைக்குள்ளே போயிடுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கைஸ் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வந்து கண்ணுங்கள்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இருக்குது எல்லாம் டபுள் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. பார்வையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. வேறு கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் வளர்ப்பு கண்ணுங்க, எல்லாமே எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க. எல்லாம் மகாராஷ்டிரா போகிற கண்ணுங்க தான். மகாராஷ்டிரா இதுவா? இது இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்களா இந்த கன்று?
அண்ணா இது பதினெட்டாயிரம் இது.
பதினெட்டா? Okay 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 okay. ரே கண்ணு. Okay okay. சிந்திரிப்பள்ளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
கிருஷ்ணகிரி மின்னல் ராணி பறக்கும்.
தம்பிங்க பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளியில் கிருஷ்ணகிரி மின்னல் ராணின்னு சொல்லிட்டு
ஜூனியர் ஜூனியர் கிருஷ்ணகிரி மின்னல் ராணி ஜூனியர்.
வேறு பாய்ச்சல் மாடெல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. எல்லாம் ரெண்டு சைடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வந்து கண்ணுங்கள்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. பிளாக் கலரில் ரொம்ப அருமையாக இருக்குது கன்று. இது வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த கண்ணுங்கள்லாம் வந்து இங்கே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. இங்கே ஒரு கண்ணெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்லேயே வந்து சேல் ஆகிருக்குங்க. கண்ணு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் டபுள் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. பார்வையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. வேறு கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல லென்த்தியான கண்ணுங்க, பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. வளர்ப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரன்னிங்க்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்ணு வந்து நல்லா பிரமாதமாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ கண்ணு? கண்ணு எவ்வளோ ப்ரைஸு?
महाराष्ट्र.
ப்ரைஸ்
प्राइस
பச்சாஸ் டுவெண்ட்டி ஃபைவ்
नहीं हाँ.
பச்சாஸ். ஏ இத்தனை ஜாதா போல்றே? ஆ ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஐம்பதாயிரரூவா ஒர்த்தான்னு தெரியல. ரன்னிங் ரன்னிங்கா? ரன்னிங் ஓடுதா? ஆ மகாராஷ்டிரா போதா? மகாராஷ்டிரா போதுங்களாங்க. ரன்னிங் கண்ணு அதான் ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நமக்கு தெரியல எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினாங்கன்னு. ஸோ கண்ணு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
செம்மையாக இருக்குதுங்க. இன்னும் நிறைய வளர்ப்பு கன்றுங்க நம்ம பார்க்க முடியும். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க, எல்லாமே எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க. எல்லாம் மகாராஷ்டிரா போகிற கன்றுங்க தான். மகாராஷ்டிரா இந்த பக்கம் ஏரியாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நான்
बीस पर सात हजार நிக்கில்
எவ்வளோ இது?
இருபத்தி ஏழாயிரம்.
இதுவா?
ம்
இது இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்களா இந்த கன்று. டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்களாம் பாருங்க கன்று. இன்னும் நிறைய கன்றுங்க அந்த பக்கம் இருக்குதுங்க பாருங்க. எல்லாம் வந்து பிள்ளை. இன்னும் அந்த பக்கம் பாருங்க, நிறைய பேர் இந்த ரன்னிங் கண்ணெல்லாம் கே வேணும் அப்படின்னு கேட்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் பாருங்கள். இங்கே பாரு கன்று எவ்வளோ காலையில் வந்தால் தான் இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய கன்றுங்க இன்றைக்கி வந்து சந்தைக்கு வந்துருக்குதுங்க. இன்னும் நம்ம சந்தைக்குள்ளே போகல, அவுட்டரில் தான் இருக்கோம். ஸோ அவுட்டரில் தான் அந்த சேலான கன்றுங்கள்லாம் வந்து கட்டி வச்சுருப்பாங்க.
புடி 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 இந்தால புடி ஃபர்ஸ்ட்.
எவ்வளோ அந்த கன்று?
அண்ணா இது பதினெட்டாயிரம்ண்ணா. இது
பதினெட்டா? Okay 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 okay. Rate கன்றுங்கள்லாம் அதிகமாக இருக்கா ரேட்டு இன்றைக்கி?
ஆமாண்ணா ரேட்டு இது மேல்சிம் போகுதுண்ணா, மைசூர் போகுது.
ஆ
மைசூர்
மைசூர் மைசூரா? ஓகே ஓகே. பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க இந்த கன்று. ஓகே ஓகேண்ணா. இன்னும் அந்த பக்கம் கன்றுங்கள்லாம் இருக்குது, அப்படியே காமிக்கிறேன். ஹாய், நீங்கள்லாம் எந்த ஊர்?
கிளம்பலாம்
கெலமங்கலம். ஓகே ஓகே, கெலமங்கலத்துலேருந்து வந்திருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள் கண்ணுங்க இந்த பக்கமும் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய கன்று இருக்குங்க. ஸோ வளர்ப்பு கன்று தாங்க இங்கே ஜாஸ்தியாக வரும். அதே போல் ரன்னிங் கன்று கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும், ரன்னிங் ஓடுதா இல்லையான்னு கேட்டு தெளிவாக விசாரித்து கன்றுங்க வாங்கிக்கணுங்க. நல்லா செம்மையாக இருக்குது கன்று. ஓகே, கண்ணுங்க பாருங்கள், ஃபுல்லாக இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக கண்ணுங்க தான் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் எல்லாம் செம்மையாக இருக்குதா கண்ணுங்கெல்லாம்? நல்லா ஒருத்துங்க. இன்றைக்கி நிறைய கன்று வந்துருக்குது. இந்த பக்கம் பாருங்க, கிடாரிங்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எந்த ஊர் போகுதுண்ணா?
சேலம்ண்ணா.
சேலம். நீங்கள் சேலத்தில் வியாபாரிங்களா இல்லையா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு கடை.
அங்கே வந்து கடைங்களுக்கு
சரி சரி சரி. நல்லா சேலம் போதுங்களாங்க. பாருங்க, செம்ம மெர்சலாக இருக்குது ஒரு மாடு. காளை, சாரி காளை தான். செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்குதாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாமே சேல்ஸ் வந்துங்க. பாருங்க, ஃபுல்லாக உள்ளெல்லாம் கன்று இருக்குது. எல்லாம் சேல்ஸ். எந்த ஊர்ண்ணா போகுது இதெல்லாம்?
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா. எல்லாம் மகாராஷ்டிராங்க.
இல்லை இங்கே பாரு கண்ணு இதெல்லாம். ஆமாம் ஆமாம் கேஎஸ் ஆ எஸ் எஸ். ஸோ இதெல்லாம் இந்த பக்கமும் எல்லாம் மாடுங்கள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் மகாராஷ்டிரா, பெரும்பாலும் மகாராஷ்டிரா போகுதுங்க. எருமை மாடுங்கள்லாம் வந்து நிறைய கிடைக்குதுங்க அங்கே. அதெல்லாம் எருமை மாடுங்க.
ஐநூறு எங்க இருக்கு?
இங்கே பாருங்க, நிறைய கறவை மாடுங்க, நாட்டு மாடுங்க அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். இங்கேயும் இங்கேயும் ஒரு கன்று இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சாதாரணமாக வளர்ப்பு கன்று தாங்க. இன்னும் நிறைய இருக்குது, எல்லாம் காமிக்கிறேன். ஓரளவுக்கு சந்தை இன்றைக்கி கூடியிருக்குங்க. எல்லாம் பாருங்கள், இது எல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க தான். இதெல்லாம் சேலான கன்றுங்க. இன்னும் அந்த பக்கம் உள்ளே இருக்கும், நம்ம அப்படியே போயிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு இருக்க இந்த கன்று வந்து இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். கன்று பாருங்கள், நல்லா ஜம்மனு காளை கன்று தாங்க. நல்லா ஜம்மனு இருக்குது கன்று. எந்த ஊர் கன்றுண்ணா?
இது சிங்கிரிப்பள்ளி.
சிந்திரிப்பள்ளி.
ஆ
ஓகே ஓகே, சிந்திரிப்பள்ளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ஜம்மனு இருக்குங்க. பல்லு வச்சுருக்காது, நான் பல்லு வைக்கல.
என்ன பல்
இருபத்தஞ்சாயிரங்க காளை கன்று. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுங்கள்லாம் வந்துட்டுருக்குது பாருங்க. எல்லாம் சேல்ஸுக்கு. இதெல்லாம் நார்மலான கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க. இங்கே இருக்குது பாருங்க கன்றுங்க நிறைய. வணக்கம் வணக்கம். ஒரு மாதம் வரல. இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து வளர்ப்பு கன்று தாங்க. எல்லாம் மயில கலரில் பாருங்க. எல்லாம் பார்த்துட்ருக்காங்க, செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கன்று ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க.
கிருஷ்ணகிரி மின்னல் ராணி பறக்கும்.
தம்பிங்க பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளியில் கிருஷ்ணகிரி மின்னல் ராணின்னு சொல்லிட்டு
ஜூனியர் ஜூனியர் கிருஷ்ணகிரி மின்னல் ராணி ஜூனியர்.
வேறு பாய்ச்சல் மாடெல்லாம் கொண்டு வந்துன்னுக்குறாங்க. எல்லாம் ரெண்டு சைடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. காளைங்க, பிரீடு காளை, எல்லாம் பெரிய காளை. நான் சொல்கிறேன் தம்பி,
ஆ என்ன ஒரு மாடு இது?
எந்த ஊர்ரா கண்ணு இது?
பாரூர் பாட்டில் மணி தானே?
ஆ, பாலூரா?
பாரூர் பாட்டில் மணி. பாரூர்
Barur, Barur bottle bottle மணி.
பாட்டில் மணி ஜூனியர் ஜூனியர்
ஓகே ஓகே. கண்ணு பார்த்தீங்களா, ஜூனியர் கிடாரி கண்ணு தாங்க. சின்ன எவ்வளோடா சொல்கிறீங்க கண்ணுக்குட்டி?
வாங்கின்னு வந்தது.
வா வாங்கிட்டீங்களா? ஓகே ஓகே, ஏழாயிரம் கொடுத்து வாங்கியிருக்காங்களா பாருங்க. பாரூர் பாட்டில் மணி.
கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணு. இது ஜோடியா ப்ரோ? சிங்கிளா? சிங்கிள் தான். எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க இது?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டா? இந்த கன்று வளர்ப்பு கன்று தாங்க, காளை கன்று. முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது, ஜம்முனை வளர்க்கலாம். சிங்கிளாக வேணுன்றவங்க இந்த மாதிரி கண்ணுங்களை தான் நிறைய கன்று கிடைக்கும் குந்தாரப்பள்ளி சந்தையில்.
கேவிஎஸ் சேனலா?
ஆ, கேஎஸ் வெங்கட். இந்த பக்கம் இரு எல்லாமே வளர்ப்பு கிடாரிங்க. எல்லா கிடாரி கண்ணுங்கள்லாம் மொத்தம் பாருங்கள், அப்படியே காமிக்கிறேன். மயில கலரு எல்லாமே கிடாரிங்க தாங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் தான் கிளா கிடாரி கண்ணுங்களை. இது ஒன்று தாங்க காளை, மற்றதெல்லாம் வந்து இது வந்து காளை. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கிடாரி கண்ணுங்களை ஃபுல்லாக நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்குது பாரு. ஹாய் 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 சொல்கிற தம்பி. ஓகே ஓகே ஓகே. எல்லாமே கிடாரிங்க தான், ஃபுல்லாக கிடாரி கண்ணுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எல்லாமே உங்கள் தானே? எல்லாமே உங்கள் தான். வணக்கம் வணக்கம். ஹோய் ஹோய் ஹோய், செம்ம அமங்கலமானது பாருங்க அங்கே. செம அமங்கலமானது, செம அமங்கலங்க. இடம் வந்து பற்றாக்குறையாக இருக்குதுங்க. நிறைய மாடு வர்றதுனால, வண்டி வேறு வர்றதுனால ரொம்பவே காளைங்கள்லாம் வந்து அடக்கி பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. சந்தையில் கொஞ்சம் பார்த்து நிற்கணும், காலெல்லாம் மெரிச்சிடும், உதச்சிடும், நிறைய பிரச்சனை இருக்குதுங்க.
ஆமாம்.
இதெல்லாம் கிடாரி கண்ணுங்களா?
இது பொல்ல வச்சிருக்கு, அது பொல்ல வைக்கல.
இதெல்லாம் என்ன என்னென்ன ரேட்டு போகும் இதெல்லாம் இந்த கிடாரி கண்ணுங்க?
இதெல்லாம் நாற்பத்தஞ்சா சொல்கிறேண்ணா வேலை.
ம் ம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே, நாற்பத்தஞ்சாயிரங்க ரேட்டு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கோம். எவ்வளோ கேட்குறாங்க?
ஜோ சிங்கிள் தானேண்ணா? சிங்கிளா டபுளா?
டபுள் டபுள்
இது டபுளு டபுளு. இது கிடாரி கண்ணுங்க, நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க. இப்படி ஒரு நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துருவாரு அண்ணன். ஓகே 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 ஓகேங்க. எந்த ஊர் எந்த ஊர் மண்ணா அது?
சூளகிரி பக்கம் ஏன சோலை.
சூளகிரி பக்கம். ஓகே ஓகே, சூளகிரி பக்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜம்மனுங்க.
லால் பஹுத் மால் ஹை லால்.
பாருங்க, கிடாரிங்க தாங்க. பல்லு வச்சுச்சாண்ணா இது? பல்லு வச்சிருங்க, ரெண்டு பல்லு. இந்த பக்கம் ஒன்று ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. இரு இரு, செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குதா, வண்டியில் ஏறவே இல்லை.
ஓகே ஓகே. எந்த ஊருக்கு கண்ணுண்ணா? வாங்கியாச்சுங்களா?
இல்லை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி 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 சரி. பல்லு ரெண்டு பல்லு வேணும்?
பல்லு போடல இன்னும்.
இன்னும் போடல. ரொம்ப செம்ம சேட்டைங்க, வண்டியில் ஏறி கீழே இறங்கிடுச்சுங்க. வாங்கியாச்சு.
இல்லை, வாங்கலை இன்னும். இல்லை, இப்போ தான் வந்து இறக்கிருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, இறக்கிருக்கீங்க இப்போ தான். எவ்வளோ ப்ரைஸ் நான் சொல்லிடுறீங்க? இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
ஆ, இல்லை, அவர் முப்பத்தஞ்சு என்ன சொன்னீங்க?
என்ன சொல்ல?
முப்பத்தஞ்சு சொன்னீங்க.
முப்பத்தஞ்சு சொல்லிடுறீங்க. முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்களாம். இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க. எந்த ஊர் காலைண்ணா அது? என்ன எந்த ஊர் காலைண்ணா?
அவர் எங்கேயோ வாங்கிட்டு வந்தாருங்க. அவர் ஜாக்கியா வா அப்படின்னு நடந்து போ.
முப்பத்தஞ்சாயிரங்க. செம்ம செம்ம. அந்த ஒரு இடத்துல நிற்கலைங்க, அது செம்மையாக ஆட்டம் போட்டுகிட்டே இருக்குது.
கவுரு உல்டா தூக்கி போட்டுங்க. ஓ, குடு குடு குடு, விட்டு புடி விட்டு புடி, கீழே விழு.
பாருங்க, காலை தானே, காலை கணக்கு தாங்க.
இல்லைன்னா கால் உதவி தாட்டி எடுத்து முச்சடி மேலே நான்
அடங்கலைங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது.
கீழே விட்டு என்னன்னு ஓட்டம் வந்தேன்.
இங்கே நிற்கிதுங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து அமிர்த மால் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இந்த வர்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்த மால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்த்தியாக இருக்குது, ஹைட்டு இருக்குது பார்த்தீங்களா? என்ன ப்ரைஸ் ப்ரோ அது? ஆ எவ்வளோ ப்ரைஸு? ரேட்டு ரேட்டு முப்பத்தெட்டு. எந்த ஊர்?
பாஸ்ட் பார்த்தா நான் தமிழ் பள்ளி.
ஓ சரி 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 சரி. முப்பத்தி எட்டாயிரங்க அது. செம்ம ஹைட்டு. பல்லு வச்சிச்சா ப்ரோ? ரெண்டு இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்குல்ல? Okay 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 okay. இது என்ன ப்ரீடு சொன்னா? என்ன ப்ரீடு இது?
ஆ, இது அலிகார் கிராஸ்.
அலிகார் கிராஸ் தான். ஓகே ஓகே, அலிகார் கிராஸ் தாங்க அது. முப்பத்தி எட்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. கிடாரி கன்று செம்மையாக இருக்குது, வேற மாதிரி இருக்குது. பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க, நல்லா செம்மையாக இருக்கு மாடு. முப்பத்தி எட்டாயிரரூபா. இந்த கன்றுங்க பாருங்கள். ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். காளை கன்று தான், செம்மையாக இருக்குது. இது வந்து நான் நம்ம நாட்டி தான், நாட்டு கன்று தாங்க. ஆனால் நல்லா சரியான லென்த்துங்க கண்ணுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி சேல்ஸ் ஆச்சுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஜோடி ஒரு ஐம்பதாயிரரூபா போயிருக்குங்க. ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே தாங்க போயிருக்கும். ஆனால் கண்ணெல்லாம் வந்து செம்ம லென்த்தாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் கண்ணுக்குட்டி கேட்குறாங்க வளர்க்குறதுக்கு. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து குந்தாரப்பள்ளி சந்தை நிறையவே வந்து கிடைக்கும்.
இங்கேயும் சில வளர்ப்பு காலையில் வந்து நம்மளால் பார்க்க முடியும் கண்ணுங்களை. பாருங்க மயிலுங்க, இப்போ ஜோடி பாருங்க, சரியான ஜோடிங்க. கிடாரிங்களா காலை கிடாரி கண்ணுங்க எல்லாம் ஃபுல்லாக. எவ்வளோண்ணா ஜோடி இது?
ஆ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரெண்டுமே கிடாரி தான்.
பொட்டை.
அதான் தான் கிடாரி. ஆ ரெண்டுமே பொட்டக்கண்ணு தாங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. பல்லு வச்சுச்சாண்ணா? இன்னும் இல்லை, இன்னும் பல்லு வைக்கலைங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூபா வந்து ரேட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மயிலுங்க சூப்பராக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குது. காளை கன்றுங்க சேல்ஸுக்கு வந்துருக்குது குந்தாரப்பள்ளி சந்தைக்கு. டபுள் கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பாய்ச்சலாக இருக்கும் போல இருக்குது. பாய்ச்சலாண்ணா? பாய்ச்சலா? பல்லு வச்சுச்சாண்ணா அது?
இல்லை, பல் போடல.
இல்லை. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்கண்ணா. செம்மையாக இருக்குது. சேங்கண்ணு தான். இன்னும் பல்லு போடல. நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஐயோயோ, இங்கே ஒன்று வருது.
ஏ
ஏய் கொஞ்சம் வழி விட்றேன். சேட்டை சேட்டைங்க மேலக்கெல்லாம் வந்துட்டு போகுது. லூஸ் அவுட்டாங்களா? இதுவும் காளை கன்று தாங்க.
என்ன ஒன்று கொஞ்ச நாளில் பல்லு வச்சிட மாட்டேங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டு பல்லு வச்சிருவோம் கொஞ்ச நாளில்.
பின்னாடி ஒதுக்கிதாங்க.
நல்ல டிஷர்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போடா.
சின்ன கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. ஜோடி இருக்குது. எவ்வளோன்னு கேட்கலாம் ஐயா கிட்ட.
ஏழ்ரா
எவ்வளோ ஐயா சொல்லிங்க ஜோடி இது?
ஜோடியா?
ஆ
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சா? முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்களா ஜோடி. கிடாரி கண்ணுங்க, நல்லா கொஞ்சம் சின்ன சைஸ் தான்.
முப்பத்தஞ்சு. டேய் பிடிச்சிக்கிறாடா. முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மனவரா எந்த நான் ஏடு பாருடா.
இதுதாங்க ஜோடி. பாருங்க, முப்பத்தஞ்சாயிரங்க இது.
ஓஹோ போதே நீ.
பாய் ஒரு கண்ணு ஒன்று பிடிச்சிட்டு இருக்காரு. செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. புரியுது. அப்புறம் புரியுது. அப்போ ஒரு மாதம் வரலண்ணா, கொஞ்சம் ஒர்க்கு ஊரில் தான் இருந்தேன், கொஞ்சம் ஒர்க்கு.
எப்படியா கேட்டுருவாங்க. ஒரு கணக்கு வணக்கில்ல சொல்றதுக்கு கூட.
எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
நான் பதினாலாயிரம் சொல்லிட்டேன்பா. இது பதினெட்டாயிரம் கொடுன்றாரு.
ஆ, இதுவா? ஒன்றா?
இது ஒண்ணுதான்ப்பா.
அது பண்டிக்கன்னு.
சரி, நாலரை சொல்லிட்டேன்ப்பா.
சரி சரி.
பதினாலரை.
பதினாலு நாற்பது ரூபா சொன்னாரா?
நாலரை
பதினாலு பதினாறு கேட்டுட்டு இருக்காங்க, அப்பயும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. சின்ன கன்று தான், ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் பெருசு கிடையாது.
நாலரை சொல்றேன். அவ்வளோ
அதே அந்த ரேட்டு சொல்லிட்டு இருக்காரு அண்ணா.
இல்லை. லாஸ்ட் எவ்வளோ?
நிற்க மாட்டேங்குதான் ஒரு இடத்துல, செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்கு. ரெண்டு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க.
பாஞ்சாயிரம் வாங்கி விடுறீங்களா? பாஞ்சாயிரம் வாங்கி விடுறீங்களா? கணக்கு வந்தா விடு.
பதினஞ்சாயிரத்தை கேட்டிருக்காரு பாய்.
பாஞ்சாயிரம் சொல்லிட்டேனா
பதினஞ்சாயிரம் கூட கேட்டார், அப்பயும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
என்ன பண்ண முடியும் சொல்லு.
எவ்வளோ தான் ஃபைனலாக எவ்வளோ தான் கொடுப்பாரா?
ஃபைனல் எவ்வளோதான் கொடுன்றீங்க? அளவுக்கு மீறி ஆசைப்படுறாரு இவர்.
பதினெட்டா?
ஆ அப்படி புடி புடி.
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்களா. பதினஞ்சாயிரம் வரைக்கும் கேட்டாங்க, விலை படிக்கலைங்க. காலை வாங்கி சேல் ஆயிடுச்சு போல இருக்குங்க. பாருங்க, செம்மையாக பார்க்குது. இப்போ தான் ஏற்றிட்டு வந்திருக்காங்களா? சேல் ஆயிடுச்சுங்களா? தெரியலைங்க, வண்டியில் நிற்கிது. ஆனால் இப்போ தாங்க எடுத்துகிட்டு வந்துருக்காங்களா, சேல் ஆயிடுச்சான்னு தெரியல. வண்டியே அளப்பதுங்க அப்படியே. பாருங்க, வண்டியை இன்னும் ஆட்டு ஆட்டுது. ஆ, இன்னும் இறக்கலான்னு நினைக்கிறேன். இப்போ தான் இப்போ தாங்க ஏற்றிட்டு வந்திருக்காங்க. ஆமாம், வண்டி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. இந்த இடத்துல எல்லாம் நம்ம காளைகளுக்கு வந்து லாடம் கட்டுறாங்கல்ல, லாடம் கட்டுறதுக்காக இங்கே இங்கே வந்து டெய்லி இதான் வாரம் வாரம் வந்து கடை போட்டுருவாங்க லாடம் கட்டுறதுக்கு. ஐயா, ஒரு ஒரு காளைக்கு லாடம் கட்டுறதுக்கு எவ்வளோ ஐயா?
நாங்களாம் ஜதிக்கு வாங்குறோம். ரெண்டு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறோம்.
ஜ ஜதிக்கு? ஆ, நீங்கள் ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய். நீங்கள் எந்த ஊர் ஐயா?
நாங்கள் இதே ஊர் தான்,
இதே ஊர் தான். ஆ, ஓகே ஓகே, கிருஷ்ணகிரியாவே.
கிருஷ்ணகிரி.
அக்கா, உங்கள் மொபைல் மொபைல் நம்பர் சொல்லுங்கள், யாருன்னா வேணும்னா கால் பண்ணுவாங்க.
சரிங்க.
அப்படியே nine double zero double three four seven six nine six.
Nine nine double zero double three four seven six nine six.
உங்கள் பேர் சொல்லிவிடு.
Rafiq.
Rafiq. ஐயா வந்து ஜோடி காளை தான், இந்த மாதிரி இதுக்கு தான் வந்து லாடமெல்லாம் கட்டுவாராம். ஒரு ஜோடிக்கு வந்து ஆயிரரூபா வந்து ஃபேர் பண்ணுறாருங்க. வேணுன்றவங்க இந்த கிருஷ்ணகிரி ஏரியாவில் இருக்கிறவங்க பாய்க்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம், விசாரிச்சுக்கலாம். அவர் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவார் சிறப்பாக. நன்றிங்க. நன்றி நன்றி. ஒரு ஜோடி காளை கன்றுகள் இருக்குங்க, வளர்ப்பு காளை கன்றுகள். காளை கன்றுங்க நல்லா மயிலுங்க.
நல்லா சூப்பராக ஜோடித்து கொண்டு வந்திருக்காங்க. செம்மையாக இருக்குது. அண்ணா இது பல்லு வச்சுச்சாண்ணா? இன்னும் பல்லு வைக்கல. எந்த ஊர் காளைண்ணா? தருமபுரி. Okay okay okay. என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கீங்க. எவ் எவ்வளோ கேட்டிருக்காங்க? ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்களா? ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? ஐம்பத்தேழு அந்த மாதிரியா? ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டாயிரம், அதான் அறுபதுக்குள்ளே வந்தால் கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே ஓகே. நல்லா ஏரெல்லாம் பழகிருக்குங்களா? ஏரெல்லாம் ஓட்டிகிட்ருக்கு. ஆ ஓகே ஓகே. வாங்கிட்டு போகிறங்க, அப்படியே யூஸ் பண்ணிடலாங்க. ஏரெல்லாம் பழகிருக்காங்களாம். ஸோ தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க காளைங்க. சூப்பராக இருக்குது. ஏர் பழக்கினது இல்லை, ஜம்மன் இருக்குது.